ஒரு திருட்டு நடந்துருச்சு, அத பத்தி ஒரு சின்ன குழுவோட சேர்ந்து நீங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப குழுவுல இருக்கிற ஒருத்தர் அவன்தான் அந்த ஃபைல திருடி எடுத்துட்டு போனான்னு சொன்னா நம்ம மூளை உடனே அந்த திருட்டு சீனை நம்ம கண்ணு முன்னாடியே வரைஞ்சு காட்டும். பார்த்திருக்கீங்க? என்ன நடந்ததுன்னு நம்ம நேர்ல பாக்காட்டியும் மூளை அந்த காட்சியை நமக்கு காட்டும். அதுதான் நம்ம மூளை. இந்த உலகத்திலே இருக்கிற பிக்கஸ்ட் மேஜிக் மேன் தான் நம்ம மூளை. இது எல்லாமே சின்ன சின்ன சமூக சம்பவங்கள் மாதிரி தோணும். ஆனா ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னாடியும் ஒரு பெரிய சைக்கலாஜிக்கல் ரகசியம் இருக்கு. நம்ம மூளை பண்ணக்கூடிய சேட்டையை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஹாட் டாபிக் வித் தமிழ். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த கண்டென்ட்டுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாம அடுத்து என்ன டாபிக்ல பேசணும், உங்களுக்கு என்ன டாபிக் பிடிக்கும் அப்படிங்கறத கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க ஒரு வளைவான கோட்டை பார்த்தா அது மெதுவா அசைற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் இல்லையா? இல்லனா ஒரே பிக்சர் சில நேரம் ரெண்டு முகம் போல தெரியும்ல. உண்மையில அதை நம்ம கண்களால பாக்குறது இல்ல, நம்ம மூளையால தப்பா புரிஞ்சுக்கப்படுறது. நம்ம கண்ணு கிட்டத்தட்ட பத்து மில்லியன் தகவல்களை மூளைக்கு அனுப்பும். ஆனா நம்ம பிரெயின் அதுல முக்கியமானதை மட்டும் எடுத்துக்கிட்டு மத்த பாதி விஷயங்களை இக்னோர் பண்ணிட்டு ஓகே இதுதான் நடந்திருக்கும் ஒரு ஃபுல் இமேஜை உருவாக்கும். அதனால தான் சின்ன சின்ன டிசைன்ஸ்ல கூட நம்ம மூளை ஏமாந்து இல்யூஷனை பாக்குது. மூளை வேலைய ஈஸியா முடிக்க ஷார்ட்கட் எடுக்குது. அதுதான் நமக்கு கண்கட்டு வித்த மாதிரி தெரியுது. சிம்பிளா சொல்லணும்னா நம்ம மூளை ஒரு ஆர்டிஸ்ட் மாதிரி. நம்ம கண்ணு வெறும் சின்ன சின்ன புள்ளிகள் அனுப்பும், மூளை அதை கிராஃபிக்கா யோசிச்சு ஒரு பெரிய படமா மாத்தும். உதாரணத்துக்கு செஸ் போர்டில் இருக்கிற எல்லா கட்டமும் ஒரே கலரா, அதாவது வெள்ளை கலரா இருந்தாலும் ஒரு நிழல் அது மேல விழுந்தா மூளை அதை வேற கலர்னு கண்டுபிடிக்கும். ஏன்னா நிழல் கருப்பா தான் இருக்கும்னு மூளை ஆட்டோமேட்டிக்கா ஒரு முடிவுக்கு வரும். இது மூளையோட சாமர்த்தியம். ஆனா இந்த இடத்துல தப்பா வேலை செய்யுது. நம்ம நினைவுகள்ல பதிஞ்சிருக்கிற சம்பவங்கள், அதாவது நம்ம மெமரியில ஸ்டோர் ஆகி இருக்கிற விஷயங்கள், அது நூறு சதவிகிதம் உண்மையா இருக்கும்னு கேரண்டி கிடையாது. எலிசபெத் லோஃப்டஸ்னு ஒரு சைக்காலஜிஸ்ட் பொய்யான நினைவு அப்படி பத்தி ரிசர்ச் பண்ணாரு. ஒரு விஷயம் உண்மையிலே நடக்கலனாலும் அது நடந்த மாதிரி நம்ம மூளைய நம்ப வைக்க முடியும். சரியா சொல்லணும்னா நம்ம பாபநாசம் படத்துல கமல்ஹாசன் செய்வார் பாருங்க, அதே டெக்னிக் தான். எதையாவது திரும்ப திரும்ப அழுத்தி சொன்னோம் அப்படின்னா உண்மையிலே நடந்த நிகழ்வுன்னு நினைச்சு அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோம். அது மட்டும் இல்லாம இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிற இந்த நினைவுகளை நம்ம மூளை வந்து காலத்துக்கு ஏத்தாப்புல ரீஎடிட்டும் பண்ணுது. அதனால தான் சில நேரங்கள்ல நம்ம சின்ன வயசு மெமரிஸ் கூட இப்ப இருக்கிற ரியாலிட்டியோட சுத்தமா ஒத்து போகவே போகாது.
நம்ம மூளை ஒரு ஸ்டோரி எடிட்டர் மாதிரி. அதுக்கு எப்ப வேணுமோ அப்ப அந்த பழைய கதையை மாத்தி எழுதிரும். மொத்த நம்ம மெமரிங்கிறது ஒரு ரெக்கார்டிங் இல்ல, அது ஒரு மீண்டும் மீண்டும் உருவாக்கப்படும் கதை. நீங்க ஒவ்வொரு தடவையும் ஒரு விஷயத்தை நினைக்கும் போதும் மூளை அந்த நினைவை மறுபடியும் புதிய வெர்ஷனா பில்டு பண்ணும். அப்படி பில்டு பண்ணும்போது அங்கங்க சில கற்பனை விஷயங்களை சேர்த்துக்கும். உதாரணத்துக்கு, ஒரு பயங்கரமான ஆக்சிடென்ட்டை நேர்ல பார்த்த ரெண்டு பேர்ட்ட அதை பத்தி தனித்தனியா கேட்டா ரெண்டு பேருமே மாறுபட்ட தகவல்களை சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க மூளை அந்த நினைவின் வலியை குறைக்க அவங்கவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த காட்சிகளை மாத்தி ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். மூளைக்கு பிடிச்ச விஷயத்த மட்டும்தான் நம்ம நம்புறோம். எந்த விஷயம் நம்மளோட தனிப்பட்ட கருத்துக்கு ஆதரவா இருக்குதோ அதை தான் உண்மைன்னு சொல்லி நம்ம ஸ்ட்ராங்கா நம்புறோம். இது அரசியல்லையும் சோஷியல் மீடியாலையும் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்லையும் ரெகுலரா நடந்துகிட்டே இருக்கு. உதாரணத்துக்கு, யாராவது சிக்கன் சாப்பிட்டா உடம்புக்கு கெடுதல்னு சொன்னா நம்ம மூளை அந்த கருத்துக்கு ஆதரவான ஆராய்ச்சியை மட்டும்தான் மூளை உள்வாங்கிக்கிடும். அதுக்கு எதிரான நல்ல தகவல்களை கண்டுக்கவே கண்டுக்காது. நம்ம மூளை ஒரு ஆமாசாமி மாதிரி, நீ சொல்றது தப்பில்லைன்னு நம்ம மனசுக்கு கன்வின்ஸ் பண்ணிடும். இதுக்கு பேர் தான் confirmation bias. உங்களுக்கு பிடிச்ச டீச்சர் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் சில சின்ன சின்ன தப்பு பண்ணா கூட அவர் நல்லவர் நல்லவர் தான்னு உங்க மூளை பாசிட்டிவா ஃபில்டர் பண்ணும். அதே மாதிரி தான் சோஷியல் மீடியால நீங்க ஒரு நியூஸை பார்த்தீங்கன்னா அது உங்க நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி இருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுவீங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிருவீங்க. நம்ம மூளை நமக்கு சப்போர்ட் பண்ணாத தகவலை பார்க்க விரும்பவே விரும்பாது. ஒரு பிக்சரை காட்டி அதை ஒரு செகண்ட்ல மாத்தனா கூட பாதி பேர் அந்த மாற்றத்தை கவனிக்கவே மாட்டாங்க. ஒரு ரிசர்ச்ல என்ன பண்ணாங்கன்னா, ஒருத்தர் ஒரு டிவில பேசிக்கிட்டே இருக்காரு. திடீர்னு வேற சட்டை போட்ட வேற ஒருத்தரை சட்டுன்னு மாத்துறாங்க. ஆனா பாதி பேர் அதை கவனிக்கவே இல்ல. நம்ம மூளை தேர்ந்தெடுத்த விஷயத்துல மட்டும்தான் எப்போதுமே கவனம் செலுத்தும். நம்மள சுத்தி என்ன நடந்தாலும், எவ்வளோ பெரிய மாற்றம் நடந்தாலும், நம்ம எதை கவனிக்கணும், எது நமக்கு முக்கியம்னு நம்ம மூளை தான் முடிவெடுக்குது. உதாரணத்துக்கு, நீங்க உங்க ஃப்ரெண்டு கூட ஒரு ஹோட்டல்ல உட்காந்து பேசிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு சர்வர் வந்து உங்ககிட்ட ஒரு பில்லையோ அல்லது டிஷ்யூ பேப்பரையோ கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அவர் போயிட்டாரு. அவர் நின்னுட்டு இருந்த இடத்துல வேற ஒருத்தர் வந்து சர்வ் பண்ணாலும் நீங்க பில்லு கொடுத்தது வேற ஒருத்தர், இங்க நிக்கிறது வேற ஒருத்தர் அப்படிங்கிறத கவனிக்கவே மாட்டீங்க. ஏன்னா உங்களோட கவனம் முழுக்க உங்க ஃப்ரெண்டு பேசுறதுல தான் இருக்கு. உங்க மூளைக்கு உங்களை சுத்தி என்ன நடக்குதுங்கிறத கவனிக்கிறது முக்கியம் இல்ல. இதனால தான் மேஜிக் ஷோஸ்ல பெரிய பெரிய பொருட்களை ஈஸியா மறைச்சு திரும்ப கொண்டு வராங்க. நம்ம மூளைக்கு வலுவான நம்பிக்கையால நம்ம உடம்ப குணப்படுத்துற திறமை இருக்கு. ஹென்றி பீச்சர் கண்டுபிடிச்சது என்னன்னா, ஒரு நோயாளி சாதாரண சக்கரை கட்டியே நம்ம உடம்ப குணமாக்குற மருந்துன்னு முழுசா நம்பி சாப்பிட்டாரு அப்படின்னா அவரோட உடல் அதை உண்மையான மருந்துன்னு ஸ்ட்ராங்கா நம்பி வலிய குறைக்கிற கெமிக்கல்ஸை ரிலீஸ் பண்ணும். அதுதான் placebo effect.
நம்ம மூளை நம்பிக்கையாலே உடம்போட கெமிஸ்ட்ரியே மாத்திரும், அதளவுக்கு பவர்ஃபுல்லானது. இதுக்கு பேர் தான் மனோசக்தி. ஒருத்தருக்கு ரொம்ப பெரிய சிரமமான பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க ஒரு பழைய தாயத்தை கொடுத்து இதுதான் உன் பிரச்சனையை தீர்க்கிற சூப்பர் பவர் தாயத்தம்னு சொன்னா அவர் மூளை அதை நம்பி அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட அவர் உடம்புல ஹார்மோன்களை ரிலீஸ் பண்ணும். உண்மையில தாயத்துல பவர் இல்ல, அவர் நம்புறதுல தான் பவர் இருக்கு. அந்த நம்பிக்கை தான் உடல் ரீதியா குணமடைய வைக்குது. எப்பவுமே உங்க ஃபேஸ்ல சின்ன காயம் இல்ல நீங்க போட்டிருக்கிற ஷர்ட்ல சின்ன அழுக்கு இருந்தா அடடா எல்லாரும் இதை பார்த்துட்டாங்க என்ன கேலி பண்ணுவாங்களோ அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? ஆனா உண்மையா யாரும் கவனிக்கவே மாட்டாங்க. தாமஸ் கிலிவிச் இதை ப்ரூவ் பண்ணிருக்காங்க. நம்ம மூளை நம்மளையே ஒரு படத்தோட மெயின் கேரக்டர்னு நினைச்சு ஓவரா யோசிக்க பண்ணிடும். உதாரணத்துக்கு நீங்க ஒரு மீட்டிங்க்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க போட்டிருக்கிற பேண்ட்ல ஒரு சின்ன ஓட்டை இருக்கு. அப்போ உங்க மனசுக்குள்ள ஒரு ஃபீலிங் வரும், எல்லாரும் என் பேண்ட்டை தான் பார்ப்பாங்கன்னு. ஆனா நிஜத்துல அங்க இருக்கிற எல்லாருமே அவங்க வேலையில தான் கவனமா இருப்பாங்க. உங்களை ஒரு செகண்ட் பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆனா உங்க மூளை நீங்க தான் அங்க இருக்கிறதுலயே முக்கியமான ஆளுன்னு உங்களை சுத்தி ஒரு ஸ்பாட்லைட் அடிச்சு வச்சிருக்கோம். அடுத்து ரொம்ப முக்கியம், நம்ம மூளை எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட பெரிய பெரிய கார்பரேட் எப்படி பிசினஸ் பண்றாங்க அப்படின்னா, ஒரு ஃபோன் வாங்குறதுக்கு ஒரு ஃபோன் கடைக்கு போறீங்க, அங்க ஒரு ஃபோனுக்கு ஆஃபர் போட்டிருப்பாங்க. இந்த ஃபோனோட ஒரிஜினல் ரேட் அறுபதாயிரம்னு சொல்லிட்டு இப்போ ஆஃபர்ல நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு கிடைக்கும்னு போட்டிருப்பாங்க. நம்ம மூளை உடனே நாற்பத்தஞ்சாயிரம் ரொம்ப கம்மி கிடைக்குதுன்னு ரெஜிஸ்டர் பண்ணும். ஆனா அது உண்மையிலே அந்த ஃபோனோட சரியான விலை இல்ல. கான்மன் அண்ட் ட்வர்ஸ்கி இது ஆங்கரிங் எஃபெக்ட்னு சொன்னாங்க. நம்ம மூளை ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்ல தான் முடிவெடுக்குது, லாஜிக்கை யோசிக்கிறதே இல்ல. உதாரணத்துக்கு நீங்க ஒரு பழைய கார் வாங்க போறீங்க. கார் ஓனர் கார் ரேட் மூணு லட்சம்னு சொன்னா உங்க மூளைக்கு அந்த மூணு லட்சம் தான் ஒரு ஆங்கரா இருக்கும். நீங்க அப்புறம் ரெண்டு லட்சம்னு பேரம் பேசினாலும் ஒரு லட்சம் கம்மியா கிடைக்குதுன்னு ஃபீல் பண்ணுவீங்க. ஆனா அந்த கார் உண்மையிலேயே ஒன்றரை லட்சம் மதிப்பு தான் இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் நம்பரை வச்சு தான் உங்க மூளை ஜட்ஜ்மெண்ட் பண்ணுது. அடுத்து நம்ம மூளை சில நேரத்துல இப்ப நடக்கிற விஷயத்த ஏற்கனவே நடந்தது பாஸ்ட்னு தப்பா குழப்பம். இதைத்தான் தேஜாவுன்னு சொல்றாங்க. நம்மளோட நினைவுகளை கண்ட்ரோல் பண்ற ஹிப்போ கேம்பஸ் ஒன்னு ஒரு புது சீனை ஷார்ட் டேர்ம் மெமரிக்கு பதிலாக லாங் டேர்ம் மெமரியில ஸ்டோர் பண்ணும்போது இது போல ஃபீல் வரும். அதனால தான் ஒரு இடம் ஒரு முகம் இதை நான் பல வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு தோணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க முதல் தடவை ஒரு புது ஆஃபீஸ்க்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்க இருக்க சேர் டேபிள் எல்லாத்தையும் பார்க்கும்போது அந்த செட்டப் எல்லாத்தையும் ஏற்கனவே நீங்க எங்கேயோ பார்த்த மாதிரி தோணும். இதுதான் தேஜாவு. உங்க மூளையோட ஸ்டோரேஜ் சிஸ்டத்துல சின்னதா ஒரு டெக்னிக்கல் எரர் நடந்திருக்குன்னு அர்த்தம். அந்த சின்ன குழப்பத்தால தான் உங்க மூளை அந்த செட்டப் எல்லாத்தையும் பழசுன்னு தப்பா நினைக்க வைக்குது. அடுத்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம், ஒருத்தர் பார்க்க ரொம்ப ஹேண்ட்ஸமா இல்லைன்னா ரொம்ப திறமையா பேசுனா ஆட்டோமேட்டிக்கா அவர் நல்ல மனுஷனா தான் இருப்பாருன்னு மூளை முடிவெடுக்கும். அதனால தான் நம்ம சினிமா ஸ்டார்ஸை விளம்பரத்துல பார்த்தாலே ரியல் லைஃப் ஹீரோஸா ட்ரீட் பண்றது, அல்லது ஒரு பொலிட்டீஷியன் ஒரு அசத்தலான ஸ்பீச் கொடுத்தா அவரை உடனே கிரேட்டுன்னு நம்புறது, இதெல்லாம் நடக்குது. நம்ம மூளை எப்போதுமே பகுத்தாய்வே செய்யறதே கிடையாது. ஒரு நபர் உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா அவங்க எவ்வளவு பெரிய கேடியா இருந்தாலும் சரி, நம்ம மூளை ஷார்ட்கட்டா ஒரே ஒரு நல்ல குணம், அவங்க நல்லவங்கன்னு தீர்மானம் பண்ணிடும்.
ஒரு பேங்க்ல லோன் கொடுக்க போற பேங்க் மேனேஜரை ஒருத்தர் பார்க்க வராருன்னு வச்சுக்கோங்க. அவர் கோட் சூட் போட்டு ரொம்ப ஃபார்மலா பேசினா மேனேஜர் அவருக்கு ஈஸியா லோன் கொடுப்பாரு. ஏன்னா அவர் அழகா இருக்கிறதால அவர் திருப்பி செலுத்தும் திறமையும் அதிகமா இருக்கும்னு மேனேஜர் மூளை தப்பா நம்புது. ஒருத்தரோட வெளித்தோற்றத்தை அல்லது ஒரு திறமையை வச்சு அவங்க கேரக்டரே சூப்பரா இருக்கும்னு நம்பி ஏமாந்துடுறது. அட மானங்கெட்ட மங்கினி மூளையே அப்படின்னு திட்ட தோணுதுல்ல. அடுத்து ஒரு நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமா நல்ல விஷயங்கள் நடந்தாலும் ஒரு சின்ன நெகட்டிவ் கமெண்ட் அல்லது மோசமான சம்பவம் நடந்தா அதைத்தான் நினைச்சு ஓவரா கவலைப்பட வைக்கும். அது நம்ம மூளை பரிணாம வளர்ச்சி காரணம். உயிர் பிழைக்க ஆபத்தான தகவலை அதிக முக்கியத்துவத்தோட நினைவுல வச்சுக்க நம்ம முன்னோர்களோட மூளை அடாப்ட் ஆயிருக்கு. இதுதான் இன்னைக்கு இருக்கிற டிப்ரெஷன், ஓவர் திங்கிங், ஸ்ட்ரெஸ் எல்லாத்துக்கும் அடிப்படையான காரணம். உதாரணத்துக்கு நீங்க வேலை பார்க்குற கம்பெனில ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க பாஸ் அதுல தொண்ணூத்தொன்பது சதவிகிதம் சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன தப்பை கண்டுபிடிச்சு சொல்றாரு. நீங்க அந்த தொண்ணூத்தொன்பது சதவீத நல்ல விஷயங்களை சுத்தமா மறந்துட்டு அந்த ஒரே ஒரு தப்பை பத்தியே தான் ஓயாம யோசிச்சுட்டே இருப்பீங்க. இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, நம்ம மூளை ஒவ்வொரு நாளும் நம்மளை எவ்வளவு நுணுக்கமா ஏமாத்துதுன்னு. நம்ம நினைவுகள் உண்மையா இருக்காது, நம்ம பார்த்தது தவறா இருக்கலாம், நம்ம நம்பிக்கைகள் சரியானதா இருக்காது. ஆனா மூளை ஏமாத்துனாலும் அதே மூளை தான் நம்மள கலை உருவாக்க வைக்குது, கனவு காண வைக்குது, உணர வைக்குது. ஸோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்ல மறந்துடாதீங்க. மறுபடியும் ஒரு சூப்பரான வீடியோல மீண்டும் சந்திப்போம்.